வாசத்தில் ஆசைகள் தோரணம் சூடுதம்மா, நெஞ்சம் ஆனந்த மேகத்தில்.
ஹாய், இன்றைக்கி பாருங்கள், நம்ம வீட்டில் ஒரு முக்கியமான ஒர்க்கு தாங்க நடந்துகிட்ருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு கீழே இருக்கிற வரைக்கும் ஏசி மாட்டக்கூடாதுன்னு ஒரு ஐடியாவில் தான் இருந்தோம். ஏன்னா நம்மளுக்கு சீலிங்கே எப்போவுமே கூலிங்காக இருந்தது. சரி, குழந்தைங்களுக்காக ஆசை ஆசையாக கட்டின வீட்டில் இருந்து நம்ம மேலே ஷீட் போட்டு இப்போ கூட்டிகிட்டு வந்துட்டனால குழந்தைங்களுக்கு இதில் ஒரு சந்தோஷமாவது தரணும் அப்படின்றதுக்காக ஏசி வாங்கி வச்சுருந்தோம். ஸோ ஹோம் டூர் போட்டோம் இருந்தோம். அதில் ஏசி இருந்ததை காமிச்சோம், ஃபிட் பண்ணாமல் இருக்குது இன்னும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ காமிக்கிறோம். இன்றைக்கி ஃபிட் பண்ண போகிறோங்க. அதுக்குரிய வீடியோ தான். எப்போவுமே வந்து நம்மளுக்காக நம்ம வாழலைனாலும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் குழந்தைங்களுக்காக எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை தெரியாமல் வாழ வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் இந்த ஜென்ரேஷனில் இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாருமே நினைக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து அந்த சூழ்நிலையில் எப்படிலாம் வளர்ந்தோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஆனால் இப்போ அந்த சூழ்நிலையில் நம்ம பிள்ளைங்களை கஷ்டன்றது என்னன்னே தெரியாமல் வளர்க்குற ஒரு சூழ்நிலை கட்டத்தில் நம்ம தள்ளப்பட்டிருக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்களுடைய ஆனந்தம் தான் நம்மளுடைய ஆனந்தம் அப்படின்னு நினச்சிட்டு குழந்தைங்களுக்காகவே வாழ்ந்துட்டு போகிற ஒரு வாழ்க்கையாக இருக்குது. அப்போல்லாம் வந்து 10 12ன்னு இருக்கும். ஸோ ஒரு குழந்தைங்கள பார்த்து ஒரு குழந்தைங்க விளையாடிக்கிட்டு அப்படியே வளர்ந்துருவாங்க. இப்போ அப்படி கிடையாது. ஏன்னா ஒரு குழந்தை இருந்தால் அந்த வீட்டில் பிரச்சனை கிடையாது. ரெண்டு குழந்தை இருக்கிற வீட்டில் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஃபைட் நடக்கும், ஈகோ ப்ராப்ளம் வரும், பாசம் குறையுதுன்னு சொல்லிட்டு சண்டை போடுவாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம வீட்லேயே நடந்துகிட்ருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ரெண்டு பேருடைய சந்தோஷத்துக்காக நானும் என் ஹஸ்பண்டும் வாழ்ந்துட்டுருக்கோங்க. ஏன் இதுக்கு நான் இந்த கண்டென்ட்டில் இந்த மெசேஜை நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க ஒரு பாப்பா இல்லை ரெண்டு பாப்பாவும் சேர்ந்து எங்களுக்கு ஏசி வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏசி வந்து கண்டிப்பாக அது நல்லதே கிடையாதுங்க. ஏன்னா நம்ம சுவாசிக்கிற காற்றையே தான் வந்து அது ரீரோல் பண்ணி நம்மளுக்கு அது ஆக்சிஜனாக கொடுக்கோங்க. ஸோ நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க அந்த அண்ணன் ஏசி மாட்டுறவங்க ரிஷா கிட்ட. அவங்க ரிஷா கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஓகே, அப்புறம் பார்த்திங்கன்னா ஆக்சிஜனை வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாக அது எடுத்து கொடுக்காது. ஸோ நம்மளுடைய மூச்சுக்கு அது ப்ராப்ளத்தை உண்டாக்குங்க. அதாவது நுரையீரல் பாதிக்கக்கூடிய தன்மை இந்த ஏசியில் இருக்குது. பட் இருந்தாலும் நான் இது வரைக்கும் ஏசி வாங்காத ரீசன் இதுதாங்க. என்ன செய்யறது, இப்போ நம்ம ஷீட்டில் வந்து நம்ம வீடு கட்டி போட்டுட்ருக்கறனால இதாவது இந்த சின்ன சந்தோஷத்தையாவது குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஏசியை நான் ஃபிட் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் ஏசி ஃபிட் பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்கு பெருமைக்காக இந்த வீடியோ கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. ஏசியோட விளைவுகள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் இந்த வெயில் நேரத்தில் நம்மளுக்கு கூலிங்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் வீட்டில் யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க.
ஸோ அது தவறுன்றது நான் சொல்லலை. ஏன்னா நானும் அதே தவறை இப்போ செஞ்சிட்ருக்கேன்றதை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ஏசி கண்டிப்பாக நல்லதே கிடையாதுங்க. ஏன்னா வந்து இயற்கையாக இருக்கிற காற்று மட்டும்தான் நம்மளுக்கு எப்போவுமே ஆக்சிஜனை நம்மளுக்கு ஃப்ரீயாக்கி நம்மளுடைய கார்பன் டை ஆக்சைடை வெளியே தள்ளி ஆக்சிஜனை ரீரோல் பண்ணி கொடுக்கும். ஸோ அதை நம்ம விட்டுட்டு நம்ம நாலு செவத்துக்குள்ளே வர ஆக்சிஜனையே நம்ம சுவாசிக்கும் போது நம்மளுடைய கார்பன் டை ஆக்சைடே மாறி மாறி சுவாசிக்கக்கூடிய தன்மை வந்துடும். ஸோ அதனால் நிறைய ப்ராப்ளம் வரும். பட் இந்த ஏசி மாட்டுறனால நிறைய சைடு எஃபெக்ட் இருக்குன்றது தெரிஞ்சு நான் உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணுறேன். பட் இருந்தாலும் என்ன செய்கிறது, இந்த வெயிலுக்கு குழந்தைங்களால் இருக்க முடியலன்னு ஒரே ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக சம்மர் லீவில் குழந்தைங்க மோஸ்ட்லி வீட்டில் தான் இருப்பாங்க. நம்ம எப்படியோ ஒன்று இருந்துக்கலாம். பட் குழந்தைங்க சம்மர் லீவில் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறனால அவங்களுக்கு கூலிங் தேவை. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு எந்த கெஸ்ட்டு வந்தாலும் ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய ஏர் விண்டோ நம்மளுக்கு வச்சுருக்கோங்க. ஸோ ஏர் விஷனுக்கு ப்ராப்ளமே கிடையாது. பட் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வர்றவங்கள ஒரு சின்ன ஸ்மைல் முகத்தோடு எப்போவுமே வச்சுக்கணும் இல்லையா? அதுக்காகவும் அந்த சந்தோஷத்துக்காகவும் தான் ஏசி மாட்டிகிட்ருக்கோம். ஸோ எங்கள் ஹஸ்பண்ட்க்கு சுத்தமாக ஃபேன் காற்றே ஆகாது. அப்படி ஒரு புது விசித்திரமான மனுஷன் எங்கள் வீட்டுக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஏசி எனக்கு செட் ஆகாது, நான் வெளியே ஓடி போய் படுத்துப்பேன், எனக்காக இல்லைனாலும் என் பிள்ளைங்களுக்காக மாட்டணும் அப்படின்றதுக்காக அவங்களுடைய நலனை கூட கருதாமல் பிள்ளைங்களுக்காக வாழ்ந்துட்டுருக்கோங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி தான் இந்த ஜென்ரேஷனில் நம்ம பேரண்ட்ஸு இருக்கிறோம். அதுக்காக மட்டும்தான் எவ்வளோ நேரம் நான் இந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஏசி செட் பண்ணிட்டாங்க. லாஸ்ட்டில் பாருங்கள், குழந்தைங்களுடைய ஆனந்தம் உங்களுக்கே புரியும். இது போல் நீங்களும் உங்கள் உங்கள் குழந்தைங்களுக்காக யார் இப்படிப்பட்ட சின்ன சின்ன சந்தோஷத்தெல்லாம் தந்துட்டுருக்கீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இது ஏசி ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது அப்படின்ட்டு நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் நினைக்கலாம். கண்டிப்பாக கிடையாது தாங்க. ஏன்னா நாங்களாம் வளரும்போது எல்லோரும் ஒன்றா ஃபேன், ஒரு ஃபேன் இருக்கும், ஒரு குடும்பமே தூங்குவோம். அப்படி வாழ்ந்த ஃபேமிலி தான் நாங்களாம். ஏன்னா அதில் இருந்த ஆனந்தம் தனிதாங்க. ஒன்றா எல்லாருமே எங்கள் அம்மா அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு தூங்குவோம், அக்காங்களை கட்டி பிடிச்சிட்டு தூங்குவோம். இப்போ அப்படி கிடையாது. ஒரு ஹஸ்பண்ட், ஒரு ஃபேமிலி, குழந்தைங்கன்னு முடிஞ்சு போயிடுது. அந்த சந்தோஷத்தில் நம்ம குழந்தைங்களுக்காக வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்கிறனால அவங்களுக்காக சின்ன சின்ன இந்த மாதிரி சந்தோஷத்தை செய்யணும் அப்படின்றது தான் நான் உங்ககிட்ட புரிய வைக்கிறதுக்காக இந்த வீடியோவை அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் நம்மளுக்கு அப்போல்லாம் சின்ன வயசெல்லாம் வளரும் போது சின்ன சின்ன சந்தோஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பீச்சுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாலே அவ்வளோ பெரிய ஹாப்பிங்க. ஒரு சின்ன மூவி எங்கேயாவது வெளியே கூப்பிட்டு போயிட்டாலே அவ்வளோ பெரிய ஹாப்பியாக இருக்கும். சின்ன சாக்லேட் வாங்கின்னு வந்துட்டால் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்களை நாங்கள் எதிர்பார்த்து வாழ்ந்த கட்டம் அப்போது. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சின்ன சந்தோஷமாக ஆயிடுச்சு இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் குழந்தைங்களுக்கு.
இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு மால், தேட்டர், பீச்சு, பார்க்குன்றதெல்லாம் அசால்ட்டாக போயிடுச்சு. இப்போ இருக்கிற குழந்தைங்க ஃபாரின் கண்ட்ரியை நோக்கி முன்னோக்கி போயிட்டுருக்காங்க. ஃப்ளைட்டில் போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. ஷிப்பில் ட்ராவல் பண்ணணும் அப்படின்ற பெரிய பெரிய எண்ணங்கள், ஏக்கங்கள் தான் இந்த குழந்தைங்களுக்கு இருக்குது. அதுக்காகவே நம்ம ஓடி உழைக்க வேண்டிய சூழ்நிலை இந்த காலத்தில் இருக்குங்க. நம்ம கஷ்டப்பட்டு நம்ம வளர்ந்ததெல்லாம் மறந்துட்டு அந்த குழந்தைங்களுக்காக வாழ வேண்டிய சூழ்நிலை தான் நடந்துகிட்ருக்கு இப்போது. சூப்பராக கொஞ்ச நேரத்தில் எங்களுக்கு ஒரு 2 ஹவர்ஸ்லேயே மாட்டி கொடுத்துட்டாங்க. ஏசி மாட்டுறவங்களும் செம சூப்பராக எங்களுக்காக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் காணத்தூரில் இருக்கோம். ஸோ தயவுசெய்து உங்களுக்கு அந்த மாதிரி ஏசி ஃபிட் பண்ணணும், இல்லை ஏசியில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த காணத்தூர் ECR ரோட்டில் சேர்ந்தவங்க யார் இந்த வீடியோவை பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவங்களை நான் அனுப்பி வைக்கிறேன். கண்டிப்பாக சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. புன்முகத்தோட எந்த ஒரு கோபமோ எரிச்சலோ அப்படியே ஒரு சிலவங்க அப்படியே எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க வந்து அடுத்தவங்க வீட்டில் வேலை பார்க்குறோன்னு நினச்சா. ஆனால் அப்படி கிடையாதுங்க. இவங்க நல்ல ஆனந்த சிரிப்போட புன்முகத்தோடு எங்களுக்கு வேலை பார்த்து கொடுத்தது எல்லாமே நல்ல ஃப்ரெண்ட்லியாக எங்கள் கூட ஷேர் பண்ணிவிட்டு எங்கள் ஹஸ்பண்டோட பேசிகிட்டு இருந்தாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தொழிலாளிலாம் கிடைக்கிறதுக்கு நம்மளுக்கு கஷ்டம்தான் சொல்லணும் இந்த காலத்தில். ஏன்னா நிறைய பேர் அப்படிதாங்க. சேலரிக்காக வரோன்னா நம்ம என்ன அவங்களுக்கு இதுவா அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. இவங்க அப்படி கிடையாதுங்க. ஒரு ஃப்ரெண்ட்லியாக நம்மளுக்கு வந்து அட்டாச் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது காண்டாக்ட் தேவைன்னா கமெண்டில் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நம்பர் தரேன். அவ்வளோதாங்க. ஏசியும் லாஸ்ட்டு ஃபைனல் ஃபிட்டிங்க்கு வந்துடுச்சு. வாங்க இப்போ நைட் ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு ஏசி போட்டு கொடுத்த சந்தோஷத்தை பார்ப்போம்.
வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஏசி போட்டோன்னே தூங்கிட்டு இருக்காளுங்க. குழந்தைங்களுடைய சந்தோஷம்தாங்க. நீ தூங்கலையா? ஜாலியாக இருக்கா ஏசி போட்டு?
ஏசி காத்தே வரல.
அப்படியா? இப்போதானே போட்டிருப்பீங்க, வரும். ஸோ ரிஷாக்கும் ரியாக்கும் ஒரே ஹாப்பிங்க. ஏசி போட்ட உடனே நல்லா ஜம்முன்னு வந்து படுத்தாச்சு. ரிஷா, ரியா இறங்குடா, கீழே இறங்கு. டேய் தூங்குறாங்கன்னு நினச்சி வந்து பார்த்தா முழிச்சிருக்காங்க. ரிஷா நல்லா தூங்கிட்டா. ஓகே பாய், நீங்கள் தூங்குங்க, நான் போகிறேனே. அப்படியா? சரி, ஆஃப் பண்ணிவிடுவோம். தூங்கட்டும், பிள்ளையை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து ஷேர் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.